குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
டெல்டா மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட வாய்ப்புள்ளது. இன்று இரவு முதல் மழை தொடங்க வாய்ப்புள்ள நிலையில் இருபத்தாறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகை, திருவாரூர், காரைக்கால், தஞ்சை, மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களில் இருபத்தாறாம் தேதி மிக கனமழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் இரண்டு நாட்களிலும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட வாய்ப்புள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாவதில் தொடர்ந்து தாமதமாகி வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் நிலவி வருகிறது. இன்று மாலைக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது மேலும் அதற்கடுத்த இரண்டு நாட்களில் வடமேற்கு திசையில் தமிழகம், இலங்கை கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.